நண்பருடன் பழகுகின்றோம், அவர் பற்று நம்ம மேல் வந்துவிட்டார், அவர் உடலை விட்டு பிரிந்தார், யார் மேல் பற்றுள்ளதோ அவர் உடலில் வந்துவிடும், அவர் துயரத்தை நமக்குள் புகுத்திவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து மீண்டிட நாம் அந்த ஆன்மாக்களை எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வுகள் கரைந்து பிறவியில்லா நிலைகள் அடைதல் வேண்டும் என்ற இயக்கத்தில் நீங்கள் கொண்டு வரேன். உங்கள் வாழ்க்கை எப்போதும் நண்பனின் ஆன்மா பிரிந்தால் ஆக பாசத்தால் ஏங்கி பெற்றுவிடார்கள், அந்த ஆன்மா உங்களில் வந்துவிடும். ஆக அல்லது அவர் உடல் பட்ட துயரத்தின் உணர்வு உங்கள் ஈர்ப்புக்குள் வந்து நீங்கள் நுகர்ந்தால் அவர் துயரின் உணர்வின் அணுக்களாக மாற்றிவிடும். இதை போன்ற துயரிலிருந்து விடுபட அவர் மகிழ்ச்சியின் உணர்வு இதே போல நாம் எங்களுடன் வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்திடல் வேண்டும். அருளை பெற்று என்றும் பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைதல் வேண்டும் என்று இந்த உணர்வினை செலுத்தி விடுங்கள். ஆக அவர் உணர்வு உங்களிலே வராது, இந்த உணர்வு தனக்குள் வந்து உணர்வினை உந்தி வெளியே தள்ளும். ஆகவே அவர் சார்புடையோர் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்திட செய்ய முடியும். நம்முடன் பழகிய உணர்வின் துணை கொண்டு இது வலுவால் அந்த ஆன்மாக்கள் விண்வெளி செலுத்த முடியும். துருவ சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்தால் இந்த உணர்வுகள் கரைத்துவிடும். காலை சூரிய உதயம் அதை கவர்ந்து சென்றுவிடும். இதே போல உங்கள் குடும்பத்தில் சார்புடையோர் அனைவரையும் காலை இந்த துருவ தியான நேரங்களில் இவ்வழி அவர்களை இனி பிறவியில்லா நிலைகளை அடைய செய்யும். அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்றால் இதுதான் சரியான ஞானிகள் காட்டி அருள்வழியில் செய்கின்றோம். ஆக அரசர்கள் செய்த அரசனை கீழ் அடிமையாக்கி ஆன்மாக்களை வெளி சென்ற பின் அவன் மந்திரத்தால் சிக்குண்ட நாம் அந்த மந்திர வழியிலேயே நாம் செயல்படுவோம் என்றால் இன்று மந்திரவாதி கையிலையும் அன்று அரசன் கையில் சிக்கியது அவன் உப நிலைகள் பெற்ற குரு என்று சொல்லும் அவர்களுக்கு உபதேசித்து உணர்த்தி யாகங்களை வளர்த்து ஆக அந்த மதத்திற்கென்று அவர்களுடைய இனத்திற்கென்று ஓரிய உணர்வுகளை நாம் பின்பற்றினால் அவன் வழி நமக்குள் பதிவு செய்ததை மீண்டும் அக்காலங்களில் நமது ஆன்மாக்களை அவர்கள் எடுத்து பெரிய மனிதனாக இருக்கும் போது படைகலன்கள் எப்படியோ இதே போல ஆன்மாக்கள் விளைந்த கடும் நோயின் உணர்வு பெற்ற இந்த ஆன்மாக்களை எதிரிகளின் நிலைகளை மாற்று அரசர்கள் மேல் இந்த உணர்வின் ஒளிகளை பாய்ச்சி அந்த அரசர்களை வீழ்த்திடும் செயல்படுத்தப்பட்ட நிலைதான் அது. ஆக உயிருடன் இருந்து அவனுக்கு அடிமை, மடிந்த பின் இந்த உயிரின் அவன் பாய்த்த உணர்வுகள் நமக்குள் அந்த உணர்வை பதிவாக்கி முதல்ல இது வசியம், நாம் இறந்த பின் கைவல்யம், பின் ஏவல் என்ற நிலைகளில் இந்த முறைப்படுத்தி இது வேதங்கள் என்ற முறைப்படுத்தி கொண்டு வந்த அதர்வென ஒன்றை அடக்கி தனக்குள் அடிமையாக்கும் முறை என்ற நிலைகள் தான் இவையெல்லாம் செய்தது. அரசன் தனக்கு குலதெய்வம் என்ற நிலையில் உருவாக்கப்படும் போது அவன் இட்ட சட்டத்தை அது அரங்கேற்றும் நிலை பெற்றதான் சல புராணம் என்றும், அரசனை தழுவி அரசனை போற்றும் நிலையும், அரசனுக்கு கைவல்யப்படுத்துவதும், அரசனுக்கென்று குரு என்ற நிலைகள் வைத்த நிலையில் கொண்டு இதை பறிக்கப்படும் போதும், ஆக சத்திரியன் என்றும் அரசன், ஆனால் சத்திரியனுக்கு இது உருவாக்கும் பிரம்மன் என்றும் பிரம்மாவென்றும் கூறுகின்றனர். ஆகவே அவ ஒரு சட்டத்தை இயற்றி அந்த உணர்வின் தன்மையை மனிதனின் மக்களின் நிலையில் ஓதும் ஒளிகளை நாம் நுகர்ந்தால் அவன் நமக்குள் அவ்வழியில் நமக்குள் உருவாக்குகின்றான். இப்போது நாம் அருவொளியின் உணர்வை ஓதும் போது உணர்வை நுகர்ந்தால் இந்த உணர்வின் தன்மை உங்களுக்குள் அருவொளியின் உணர்வாக இங்கே நிலை பெறுகின்றது. ஆகவே அவர்கள் பல மனங்களையும் பல நிலைகளையும் உருவாக்கப்பட்டு அது நுகரச் செய்து ஒளியின் மத்தியிலே உருவாக்கப்படும் அது நுகர்ந்தால் அவர்கள் எந்த செய்து எதனை பிரம்மனை உருவாக்கினார் என்றால் அவருக்குள்ளும் இந்த உயிர் அவர்களை பிரம்மமாக உருவாக்குகின்ற அந்த மந்திர ஒளிகள் அவர்களை இறந்தால் அதே போல அதே மந்திரத்தை சொன்னால் அவரும் இவர் வசம் கைவல்யமாகிறார். சொர்க்கம் போவதில்லை, சொர்க்கம் போக முடியாது. ஆகவே இவருக்குள் நரகலோகம் என்ற நிலைகளுக்கு அழைத்து செல்லுகின்றது. ஏனென்றால் இந்த உடலின் இச்சைக்கு இன்னென்னது செய்தால் இதனுடைய ஆசையை பெருகலாம் என்று எண்ணும் போது இவன் சந்தர்ப்பத்தால் மோதும் வேதனையின் உணர்வுகள் எடுக்கும் போது இவன் தொழில் கொண்டுகின்றது, வேதனை என்ற உணர்வு நுகர்கின்றது. இந்த ஆசையின் தன்மை நிமித்தம் கிடைக்கவில்லை என்றால் அதன் உணர்வும் இந்த உடலின் பற்றும் தன் குடும்ப பற்றும் வந்து விடுகின்றது. ஆகவே நண்பன் என்னை மதிக்கவில்லை என்று அரசன் காட்டிய நிலையை சத்திரியன் தான் இட்ட கட்டளை அவன் செயல்படுத்தவில்லை என்றால் அவனை உடனே அடிமைப்படுத்த போர் முறை செய்கின்றது. அதன் வழியில் போர் முறை செயல்படுத்துவதற்கு தான் அவன் என மக்களுக்கு அதை உருவாக்கி உணர்வின் தன்மை அவன் சத்திரியன் என்ற நிலைக்கு பிரம்மமாக இருந்து அவன் அத்தொழிலை செய்து அரசனுக்கு உறுதுணையாக இருந்து அரசன் கீழ் குடிமக்களுக்கு குலதெய்வம் என்ற உணர்வை உருவாக்குகின்றான். அப்படி உருவாக்கினாலும் ஆசை நிமித்தம் பெற்றவன் அதிலே சேனாதிபதியா வரக்கூடியவனும் அவன் ஆண்ட நாட்டை ஆட்சி புரிய நாட்டு மற்ற நாட்டுடன் போர் செய்யும் அந்த அரசன், அதன் அரசனை கீழ் இருக்கக்கூடிய சேனாதிபதி அவனுக்கு கீழே குடிமக்களும் ஆட்சியும் இருப்பதனால் இவனே தனக்குள் அந்த ஆசை என்ற உணர்வு உருவாக்கி இந்த அரசனை சிறை செய்து அதன் உணர்வின் தன்மை வரப்படும் இதே பிரம்மமானவன் என்ன செய்கின்றான், இவனுக்கு உறுதுணையாக அதனின் நிலைகளை மாற்றி இவன் செய்கின்றான். ஆக இதை போல சோத்துக்காக இதை செயல்படுத்தும் அதை மந்திரங்களை ஓதினால் அதர்வன என்ற நிலைகள் கொண்டு தனித்து அரசனுக்காக ஓதும் இவர்களும் அவர்களுடைய நிலையின் நரகலோகமே. ஆக நாம் சிருஷ்டிக்கிறோம், தெய்வத்தை நாம் உருவாக்குகின்றோம், உருவாக்கின் தான் என்று அகந்தையில் இருக்கலாம். ஆனால் அந்த அகந்தை நான் என்ற நிலையில் இருக்கும்போது எதையுமே வளர்க்கிறார். ஆகவே அவருடைய அதன் வழியிலே செல்லப்படும் அதன் வழியிலே என்று கங்கையில் சாம்பலை கலக்கி விட்டால் பாவங்கள் மோட்சத்தில் சேர்ந்துவிடும். ஆனால் அதே சமயத்தில் தன் உணர்வின் தன்மை ஆனால் விநாயகருக்கு கொண்டு போய் நெய் தீபம் ஏற்று அதனை ஜோதியை ஏற்றி வைத்தால் மோட்சத்திற்கு அனுப்பிவிடலாம் என்று நமது உண்மையின் உணர்வினின் நிலைகளை பிழைகளை காட்டி அரசனுக்கு கீழ் குடிமக்களை அடிமையாக்கும் வேதங்களை ஓதியவர்கள் தான் சரணாகதி தத்துவம் என்றும் மக்கள் அனைவரும் அரசனுக்கு கீழ் அடிமைப்பட வேண்டும் என்றும் அவன் குல தெய்வத்தை உருவாக்கி நம்மை அடிமையாக்கி உண்மையின் உணர்வு நிலையை மீளாத நிலைகள் கொண்டு மனிதனானவன் பிறவியில்லா நிலைகள் அடைவதற்கு மாறாக அரசன் சுகபோகங்கள் அனுபவிக்கும் போது அதையின் ஆசை கீழ் இங்கே வருவதும் இதே போல வசதி பெடுத்தால் மற்றவனை அடக்கி ஆட்சி புரியும் நிலையைதான் இன்று மக்கள் மத்தியில் வந்து இதில் அவன் மட்டும் என்ன என்று பொறாமைகள் உருவாக்கப்பட்டு அரசன் ஒரு பெண்ணையோ ஒரு இடத்தையே கேட்கிறான் மாற்று அரசனிடம். அவனுடைய வலிமையைக் கண்டு அவன் கொடுக்கவில்லை என்றால் படையெடுத்து அவனை அடிமையாக்கி அதன் வழியை கொண்டு அங்கிருக்கக்கூடிய குடிமக்களும் அவனுடைய மக்களையும் மனைவியும் தனக்குள் பெண்டாளும் நிலையில் கொண்டு வந்தான் அரசன். அதன் வழிதான் இன்று உலக நிலைகளில் அனைத்தும் மாறுபட்டு ஒன்றை அடக்கி ஒன்றின் நிலைகள் அதர்வன என்ற நிலைக்கு ஒன்றை அடக்கி தனக்குள் ஆட்சி புரியும் தன்மையும் இந்த உடலின் இச்சைக்கு உருவரச் செய்தான் உணர்வின் நிலைகளை. அதிலிருந்து மீளா துயராக மனிதன் மடிந்து மீண்டும் நரகலோகத்திற்கே சுழன்று கொண்டுள்ளோம் அரசன் நிலையில். ஞானிகள் அகசிய நிலைகள் கொடுத்த நிலையும் அவனால் கண்டுணர்ந்த உணர்வுகளில் எது எது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் வான்மீகி எடுத்தான், வியாசகர் எடுத்தான். இதை போல பல பல எத்தனையோ உணர்வுகள் தனக்கெடுத்து மக்களுக்கு துகந்த, ஆனால் மக்களுக்கு உகந்த இந்த உணர்வினை வெளிப்படுத்தினான். ஆனால் அதை அரசர்கள் அனைத்தும் தனக்கு சாதகம் மாற்றி ஆக தீமையின் வழியிலே தான் நம்ம அழைத்து சென்றனர். அரசன் என்ற நிலையில் போர் முறைகளைத்தான் காட்டுகின்றான். ஆனால் அரசன் என்ற நிலையில் இந்த மந்திரங்களை ஓதி அரசனுக்கு கீழ் மனிதனுக்குள் இருக்கப்படும் போது இதை மது என்ற போதையை உருவாக்கி அசுரத்தனமாக தாக்கும் உணர்வு போது அதன் வழியிலே ஆவிகள் சென்றார். எவன் எதிரியோ அவனுக்குள் சென்று இறந்த அரசன் மற்ற அரசன் மோதலில் மடிந்தாலும் இவன் ஆவியாக எத்தனை பேர் மடிகின்றனரோ அத்தனை பேரும் எதிரியின் ஆசைக்குள் அதை தாக்கும் உணர்வுள் அவர் உடலுக்குள் சென்று வீழ்த்துவதும், இப்படி கணங்கள் மாற்றப்பட்டு ஒன்றுடன் ஒன்று மோதுவதும், இன்னொரு உடலுக்குள் சென்ற பின் அவன் அரக்கத்தனமாக மற்றொன்றை எப்படி கொன்று புசித்தானோ இந்த வெறித்தன்மை கொண்டு இன்று அரக்கர்கள் என்று கூறப்பட்டது. ஆக இன்று மக்களுக்கு அடிமையாகி போர் முறைகளுக்கு செல்லப்படும் போது சேனாதிபதியோ நீ இதை தவறு செய்தால் ஒன்றை கொன்றுவிடேன் என்ற நிலைகள் கூட்டுவதும், மக்கள் எதிரிகளை தாக்கும் உணர்கொண்டு எதிரிகள் தாக்கிவிட்டால் பழிவிக்கும் உணர்வுடன் அவனுடன் செல்வதும், அவனை அரக்கத்தனமாக செயல்படுத்துவதும், அவன் குணத்தை மீளாத நிலைகள் கொண்டு மாற்றுவதும், இரு உயிரும் ஒன்றான பின் எதிரிலே உருவான உணர்வு அலைகள் பரவப்படும் போதும் எண்ணத்தின் வெடிகொண்டு அஞ்சினால் அந்த உணர்வு நமக்குள் அசுர உணர்வுகளாக வந்து நம்ம இரத்தத்தையே உறிஞ்சிடும் உணர்வின் அணுக்களாக மாறுகின்றது. இதில் சதைவுண்ட உணர்வின் தன்மை பெற்றதுதான் இன்று ம அந்த காலங்களில் அட்டைகள் என்று உருவாக்குவதும், மூட்டை பூச்சிகள் என்ற உணர்வுகள் உருவாகுவதும், கொசுக்கள் என்ற நிலைகளும் அக்காலங்களில் இதை உறிஞ்சிடும் உணர்வின் அதை மற்ற மற்ற உயிரினங்களாக உருவானதும் இதேதான்.
ஆகவே மனிதன் இயக்கம் உணர்வுகள் இவனுக்குள் வெறித்தன்மை கொண்டு ஒன்றை கொண்டிடும் உணர்வின் அந்த இரத்தத்தை உறிந்திடும் உணர்வின் அணுக்களாக இவன் இன்று பெறப்பட்டதுதான் அந்த நிலை. ஆகவே எதனின் உணர்வை சேர்க்கின்றானோ உணர்வின் எண்ணம் கொண்டு அந்த கொசுவின் தன்மை உருவாகின்றது, மூட்டைப்பூச்சி உருவாகின்றது, மற்ற ஈ போன்ற உணர்வுகள் அது உருவெறுகின்றது. இதையெல்லாம் அந்த மனிதன் உடலிருந்து சிதைந்த உணர்வுகளைத்தான் இவ்வாறு அன்று ராமாயணம், மகாபாரதம், கந்த புராணங்களில் இவையெல்லாம் அசுரர்களை என்ற நிலைகளும் இத்தகைய குணங்கள் கொண்ட உடல்களில் ஊடுருவி அது செயல்படும் நிலைகளும், ஆக அவன் இறந்த பின் அந்த ஆவியின் தன்மை மற்றவர்களை என்னென்ன செய்கிறது என்ற நிலையும் விரிவாக்க நிலைகளை இதான் அன்று அசுரர்கள் தேவர்கள் என்றும் ஆக மனிதர்கள் என்றும் இப்படி இனம் பிரிக்கப்பட்டு தேவர்கள் எங்கு இருக்கின்றார் என்றும், ஆக தேவர்கள் என்பதெல்லாம் ஆக பிராமணரை ஆதரிப்போர் எவரோ அவரே தேவரின் அணுகிலை செல்லக்கூடியவர் என்றும், அவரை அணுகினால் அதன் வழி கொண்டு நம்மை காக்கும் நிலை வருகிறது என்றும், அவனை காத்திடும் இந்த அரசர்களும் ஆக சத்திரியர்களும் அவனை தழுவியிருந்தால் அதனை நிலை கொண்டு தேவர்கள் இவருக்கு உதவி செய்வார் என்றும், அதன் உணர்கொண்டு சிறு தெய்வங்களான உணர்வுகள் அந்த தேவதைகளும் இந்த அரசனுக்கு உதவி செய்ய என்றும், தேவதைகளை கட்டுப்படுத்தும் நிலைகள் அந்த பிராமணர்கள் என்றும், பிராமணர் என்றால் பிரம்மம் ஒவ்வொன்றையும் உணர்வும் ஒளிகளை எடுத்து ஒரு மனிதனுக்குள் கேட்க வைத்து அந்த உணர்வின் தன்மை பதிவு செய்து உணர்வின் படிந்த பின் அதுவே கைவல்யப்படுத்தி அது ஏவலின் தன்மை கொண்டு வருவதுதான் இந்த நிலைகள். ஆக இதுதான் பிரம்மம் என்றும் மனிதனின் வாழ்க்கை இன்று அசுர உணர்கொண்டு இந்த மனிதன் உடலின் இச்சைக்குத்தான் நிலை பெற்றது. ஆனால் உடலின் இச்சைக்கு வாழ்ந்தாலும் அருளி என்ற நிலைகள் பெறச் செய்யும் இந்த அசுர உணர்வை அழைத்திடும் இந்த இச்சையை கொள்ள வேண்டும். அந்த இச்சையின் தன்மை கொண்டு எவர் வாழ்கின்றனரோ அதே போல தன் மனைவிக்கு கிடைக்க வேண்டும் என்று சற்று முன் அகஸ்தியன் கண்ட வழிகள் அவன் துருவனாகி துருவ நட்சத்திரமான அந்த உணர்வுகள் அனைவரும் பெற வேண்டும் என்றும் அவர் அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று எண்ணினால் அவர் உணர்வு நமக்குள் இருப்பதனால் அதை அவருக்கு பெற வேண்டும் என்னும் போது நம்ம உடலுக்குள் இருக்கும் அந்த அணுக்களுக்கும் அது கிடைக்கின்றது. அது நமக்குள் அகந்தை என்ற நிலையில் செயல்படாது ஒடுங்குகின்றது. விஷத்தை அன்று துருவன் காட்டுக்குள் செல்லும் போது கொடூர மிருகங்கள் மனிதனை கொன்று புசிக்கும் உணர்வு கொண்டாலும் அவனுள் சேர்த்து கொண்ட விஷத்தை அவன் உடலிருந்து உணர்வலைகள் அதை ஒடுங்கச் செய்வது போன்று அருளின் உணர்வை நமக்குள் சேர்த்தால் அந்த உணர்வு நமக்குள் விஷம் கொண்ட உணர்வு நோந்து விஷத்தை உமிழ்த்தும் மற்றொன்றை கொன்று வசிக்கும் கடும் நோயாக உருவாக்கும் உணர்வுகளை நாம் அந்த துருவ மகிழ்ச்சியின் அருளுணர்வை நமக்குள் சேர்க்கப்படும் இந்த உணர்வுகள் அது ஒடுங்கச் செய்ய வேண்டும். ஆக அதை நுகர்கின்றோம். இந்த உணர்வு நமக்குள் வளர்ச்சி அடைகின்றது. அந்த அணுக்களின் பெருக்கங்களை நமக்குள் கொண்டுவரப்படும் போது அதை கணங்களுக்கு அதிபதியாக்கி பிறவியில்லா நிலை என்ற பெருநிலை அடையச் செய்யும். இந்த மனிதன் பிரம்மாவை சிறைபிடித்தான் என்ற நிலையை நாம் அந்த அருள் ஒளியை பெறச் செய்ய வேண்டுமே தவிர ஒருவனை அடிமையாக்க வேண்டும் எனக்குள் அகந்த கொண்டு ஒருவனை ஆக துர்மார்க்க வழியில் அழித்து அந்த உணர்வை கைவல்யப்படுத்தி இன்னொருவன் மேல் அடக்கும் ஆட்சி பெறும் நிலைகள் தான் இன்றும் இங்கே வருகின்றது. ஆக கடந்த கால நிலைகளில் மந்திர ஒளிகள் கொண்டிருந்தாலும் ஆக உலோக உணர்வுகள் இந்த மந்திர ஒளியால் உலோக உணர்வின் நிலையை அறியச் செய்தாலும் உலோக உணர்வின் தன்மை கொண்டு வரப்படும் போது அணு கதிரியக்க உணர்வுகளையும் கண்டுகொண்ட பின் இன்று மீண்டும் ஆவியின் நிலைகளையே தொடர்கொள்ளுகின்றது. அவன் எந்தெந்த உணர்வற்ற அரசனின் நிலைகளில் இன்று விஞ்ஞான அறிவு கொண்டாலும் அவன் பெற்றாலும் இந்த ஆசை நிலைகள் பேயாச நிலைகள் என்ற நிலைகள் இருப்பதும் ராட்சச உணர்கொண்டு மனிதன் பெற வேண்டும் என்று கௌரவம் என்று நான் என்ற நிலைகளை உருவாக்கப்பட்டு அழித்திடும் உணர்வே இன்று பெருக்கி வரும் நிலைகள் அசுரர்களாக மாற்றிடும் மனிதன் தெய்வீக பண்பு கொண்ட மனிதனை மாற்றி அசுர உணர்வு கொண்டு அசுரர்களாக மாற்றும் நிலைதான் இன்று உலகில் பெருகிக் கொண்டு மனிதனுக்கு மனிதன் மதம் இனம் மொழி என்ற நிலைகளில் இன்று அசுர உணர்வுகளை வளர்த்து ஒருவரை ஒருவர் கொன்று புசித்து ரசித்திடும் நிலைகளே இன்று உலகில் பெருகி வரும் இக்காலங்களில் நமது குரு காட்டிய அருள்ஒளியின் உணர்வில் நமக்குள் சேர்ந்தாலும் அந்த இருளை அடக்கி நஞ்சினை ஒடுக்கி ஒளியாக மாற்றும் உணர்வை பெருக்கி நம் மூச்சும் பேச்சும் உலக மக்களை அறியாத நிலைகள் வாழ்த்திருக்கும் அமைந்திருக்கும் அதிலிருந்து விடுபடச் செய்யும் உணர்வை நாம் அருள் சக்தியை தியானிப்போம். அனைவருடைய நிலைகளிலும் இருளென்று மீண்டும் மெய்ப்பொருள் என்ற தேவாதி தேவர்கள் என்ற மனித உருவற்ற மனிதனை உருவாக்கிய அந்த அருள்ஒளியை ஒளியின் உணர்வாக மாற்றிடும் நிலை செய்ய நிலை பெறச் செய்வோம் என்று பிரார்த்தித்து இதை நாம் அருளொளி சுடருடன் ஒன்றி பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைவோம். இப்போது நமக்குள் அறியாத சிறு நிலைகளால் சிறு திரை சலிப்பு சஞ்சலம் வெறுப்பு என்று வாழ்க்கையில் வெறுப்பு வேதனை பகமை உணர்வு என்ற நிலைகள் நல்ல அணுக்களில் அது மறைத்திருக்கும் நிலைகளை நீக்க இப்ப நாம் தியானித்த உணர்வின் தன்மை கொண்டும் நாம் அனைவரும் ஒன்றாக இணைத்து அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற ஒளியின் உணர்வை வைத்து செவி வழி கொண்டு அந்த உணர்ச்சிகள் உண்டை கண் வழி கொண்டு நாம் இடும் உணர்வை அவர்கள் நுகர்ந்து அவருக்குள் பகமை உணர்வை மாற்றிடும் நிலை செய்யும் கடும் பகமை உணர்வுகளை மாற்றி அருளி உணர்வுகள் அவர்கள் பெறச் செய்ய இப்போது நாம் தியானி. இந்த கேசட் பத்திரமா வச்சுக்க தனியாக எடுத்து வச்சு இது இது போல் இந்த கேசட் வந்த பின் இதை நீங்கள் ஒவ்வொருவரும் அங்கங்கே இந்த கேசட்டை போட்டு இதன் வழி நீங்கள் தியானம் பண்ண செய்யும். இது உங்களுக்குள் இது ஒவ்வொருத்தரும் மனப்பாடமும் செய்து கொள்ளும். முடியவில்லை என்றால் அதில் இனிமை வர வேண்டும். இனிமையினுடைய சொல் குரல் இப்படிதான் தர வேண்டும் என்ற இனிமை கலக்க வேண்டும். அப்படி கலக்க முடியவில்லை என்றால் இந்த கேசட்டை போட்டு அனைவரையும் கேட்கச் செய்யும். அந்த உணர்வின் தன்மை உணர்ச்சிகள் வந்து நினைவினை அங்கே செலுத்தி அருளி உணர்வை உருவாக்கும் உணர்வின் உணர்ச்சிகளை தூண்டச் செய்யும். ஆக உலகில் எங்கிலும் மக்களை அவர்கள் அறியாத ஆட்டி படைக்கும் அசுர உணர்விலிருந்து மீட்டச் செய்யும். அருஞான சக்தி ஊட்டச் செய்யும். தேவாதி தேவர்கள் என்ற அவர் உடலில் உள்ள சர்வ வல்லமை பெற்ற நன்மையை ஊட்டும் அருளியின் உணர்வை உருவாக்கச் செய்யும். இனி குறுகிய காலமே இந்த உடலில் வாழும் நாம் அனைவரும் அருளொளி பெற வேண்டும் என்றும் அவரில் வரும் தீமைகளை நுகர்ந்தாலும் நமக்குள் இதை மாற்றி அருளொளி என்ற உணர்வை மாற்றிடும் உணர்வுகள் நமக்குள் பெற முடியும். அருள்வழி வாழ்வோம் என்று இப்போது இந்த தியானிப்போம்.
அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் நாங்கள் பெற அருள்வாய் ஈஸ்வரா என்று புருவ மத்தியில் எண்ணி உங்கள் உடலுக்குள் இச்சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கி தியானி. மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற்று சக்கர சத்தை நீக்கிடும் அருள்வழி சக்தி எங்களில் பெருகி எங்கள் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற்று ஆஸ்மா நோயை நீக்கிடும் அருள் சக்தி எங்களிலே பெருகி எங்கள் உடல் நலம் பெற்று வளம் பெற அருள்வாய் ஈஸ்வரர். அகசிமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் இரத்த நாணங்களில் பெருகி எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற்று வாத நோய், மூட்டுவாதம், கீழ்வாதம், சரவாங்கி நோய் இதை போன்ற சர்வ வாத நோய்களும் நீக்கிடும் அருள் சக்தி எங்களிலே உருப்பெற்று எங்கள் உடல் நலம் பெற அருள்வாய் ஈஸ்வரா, வளம் பெற அருள்வாய் ஈஸ்வரா. அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் எங்கள் இரத்த நாணங்களில் கலந்து எங்கள் உடல் முழுதும் படர்ந்து எங்கள் உடல் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற்று சர்வ நோயை நீக்கிடும் அருளொளி எங்களுக்குள் பெருகி இருளை அகற்றி எங்கள் உடல் உள்ள சர்வ நோய்களும் நீக்கிடும் அருள் சக்தியும் எங்கள் பேச்சும் மூச்சும் சர்வ நோய்களும் நீக்கிடும் அருள் சக்திகள் பெற்றும் அனைவரையும் ஆனந்தப்படும் அருளொளி எங்களுக்குள் பெற அருள்வாய் ஈஸ்வரா. இப்போது நீங்கள் நுகர்ந்த உணர்வின் வேதனை உணர்வு கண்களிலே பெற்றால் கண்கள் மங்கும். வேதனையின் உணர்வுகள் இரத்தத்தில் கலந்து வரப்படும் போது கிட்னிக்கு விஷத்தின் தன்மை பாதிக்கும். இதன் உணர்வுகள் விஷம் கலந்து விட்டால் இருதய வாயில்கள் அடைப்புகள் துன்பங்கள் செய்யும். அதே போல விஷத்தின் தன்மையில் மற்ற நுரையீரல், கல்லீரல் என்ற உறுப்புகளில் படரப்படும் போது இந்த விஷத்தின் தன்மையால் அதனுடைய இயக்கம் நல்ல உணர்வுகள் நல்ல அணுக்கள் மடியும். பின் அதிலே படும் நோயாக உருவாகும் உணர்வுகளிலிருந்து மீள நீங்கள் ஒவ்வொருவரும் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகளை எங்கே உங்கள் உடலில் எங்கே நோவு காணுகின்றதோ அந்த பகுதிக்கு அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் பெற வேண்டும் என்று உணர்ச்சியை அங்கே உந்தச் செய்யுங்கள். உணர்வினை பாய்ச்சுங்கள். ஆக நஞ்சு கொண்ட உணர்வின் தன்மை ஒடுங்கச் செய்யுங்கள். அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உங்கள் உடலிலே பரவச் செய்து அனைத்தும் தீமை செய்யும் அணுக்களை எப்படி துருவன் காட்டுக்குள் செல்லும் போது மற்ற கொடூர உணர்வுகளும் உணர்வு கொண்ட மிருகங்களும் விஷம் கொண்ட மற்ற விஷ ஜந்துகளும் அவனுடைய விஷத்தை ஒடுக்கி பதும்பி இருந்ததோ இதை போல உங்களுக்குள் துருவனின் உணர்வுகளை, துருவ மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்கள் உடலுக்குள் செலுத்தி அகஸ்தியன், துருவன், துருவ நட்சத்திரம் என்ற இந்த மூன்றையும் உங்கள் உணர்வுக்குள் கலக்கச் செய்து இரத்தத்தில் கலக்கச் செய்யும் போது அதை ஒடுங்கும் தன்மை கொண்டு உங்களிடம் அடங்கி உங்கள் மனமகிழ்ச்சி நிலைகள் ஓங்கச் செய்யும், அருளி உணர்வின் தன்மை பெறச் செய்யும், அருள் ஆனந்தம் பெறச் செய்யும், அருள் ஞானத்தை வளர்த்திடும். அந்த அருள் ஞானத்தை பெற இப்போ இதை போல நீங்கள் மகிழ்ச்சியின் அசக்தி எங்கள் உடலிலே படர வேண்டும் என்று எங்கே வலி என்ற உணர்ச்சிகளை உண்டுகின்றதோ அவ்விடத்தில் அருள் மகிழ்ச்சி உணர்வுகள் பாய்ச்சுங்கள். அந்த வலியின் நிலைகள் தனியை செய்யுங்கள். ஆக இருளை அகற்ற பழகிக் கொள்ளுங்கள். இதுவே கடும் நாம் எண்ணத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நஞ்சின் உணர்வு கொண்டு தேங்கிய இடத்தில் வேதனை கொடுக்கின்றது. நாம் மனிதன் எண்ணத்தால் மகிழ்ச்சி உணர்வை கொண்டு எங்கே நோவு வருகின்றதோ அதிலே பாய்ச்சுங்கள் உங்கள் நினைவாற்றலை, அதனுடைய வீரியத்தை தனிங்கள், அருளியை பெருக்கும். இப்போது உங்கள் உடல்களில் அருளொளி படர்ந்து உங்கள் உடல்களில் எந்த பிணி என்ற நிலைகள் இருக்கின்றதோ அது ஒடுங்கும். ஒடுங்கும் உணர்ச்சிகளை நீங்கள் உணரலாம். அதை ஒடுக்கச் செய்யுங்கள். உங்கள் அருஞானி உணர்வை பெருக்கச் செய்யுங்கள். அதை ஒடுங்கச் செய்யுங்கள். அனைத்து உயிராத்மாக்களும் அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களது இரத்த நாணங்களில் கலந்து அவர்களது உடல்களில் உள்ள ஜீவான்மா ஜீவணுக்கள் அனைத்தும் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் சர்வ ரோகங்களையும் சர்வ பிணிகளையும் அகற்றிடும் அருள் சக்தி பெற்று அவர்களது பார்வையில் சர்வ பிணிகளையும் போக்கிடும் அருள் சக்தி பெற்று அவர் அவர்களது பார்வையில் அனைவரையும் நலம் பெறச் செய்யும் அருள் சக்தி பெற்று மெய்ப்பொருளை கண்டுணர்ந்து உணர்ந்திடும் அருள் சக்தி பெற்று அவர்களது வாழ்க்கையில் மெய்வழி செல்லும் அருள்வழி என்ற ஒளிநிலை பெறச் செய்யும் அருள் ஆற்றல் பெற்றிட அருள்வாய் ஈஸ்வரா. அவர்களது வாழ்க்கையில் அருள் வாழ்க்கை வாழ்ந்து அருள் வழியில் தொழில் வளம் பெருகி அருள் வழியில் விவசாயம் பெருகி அருள் வழியில் வாழ்ந்து அருள் வாழ்க்கை வாழ்ந்து மகர்ஷிகளின் நல்வட்டத்தில் வாழ்ந்திட அருஞானம் பெற்று அருள் வாழ்க்கை வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. அகஸ்தியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் தியானம் இருக்கும் அனைவரது குடும்பங்களிலும் படர்ந்து அவர்களது குடும்பங்களில் அறியாது சேர்ந்த சாப வினைகள் தீய வினைகள் அனைத்தும் அகன்று அவர்களது குடும்பங்களில் அனைவரும் மகர்ஷிகளின் நல்வட்டத்தில் வாழ்ந்து மனநோய் நீங்கி உடல்நலம் பெற்று மனவளம் பெற்று மனவளம் பெற்று அருஞானம் பெற்று அருள்வாழ்க்கை வாழ்ந்து அவர்களது குடும்பங்களில் வாழ்ந்து வரும் அனைவரும் கணவனும் மனைவியும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்து நளாயினி போன்று கணவனும் மனைவியும் ஒருவரை ஒருவர் மதித்து நடந்து சாவித்திரியை போன்று கணவனும் மனைவியும் இருவுயிரும் ஒன்றாக்கி இருளை அகற்றிடும் மெய்ப்பொருளை கண்டிடும் மெய்வாழ்க்கை வாழ்ந்திடும் அருஞானம் பெற்று மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்று தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் உணர்வுடன் அவர்களது அவர்களது பார்வையில் அவர்களது குடும்பங்களில் வளர்ந்து வரும் குழந்தைகள் அருஞான குழந்தைகளாக வளர்ந்து வாழ்ந்திடவும் கல்வியின் ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் திறனும் உலக ஞானமும் உலகை காத்திடும் அருஞான குழந்தைகளாக வளர்ந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. அகசியமா மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியும் துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தியும் தபோவனம் முழுதும் படர்ந்து நாங்கள் தியானம் இருக்கும் இந்த தியான மண்டபம் முழுதும் படர்ந்து, இப்ப நாம் தியான மண்டபம் சொல்வது போல நீங்க ஒவ்வொரு குடும்பத்திலும் நீங்க தியானம் இருக்கும்போது இந்த வீட்டில் படர்ந்து என்ற நிலை கொண்டு வர வேண்டும். எந்த உங்களுடைய உணர்வுகளை இங்க பிறப்பி அங்கு அறியாது சேர்ந்த தீய வினைகளும் சாப வினைகளையும் நீக்கும் சக்தியாக உங்களுடைய தியானத்தின் பலர் அவர்களுக்கு நன்மை செய்யும் தன்மைக்கு வர வேண்டும்.